சர்க்கரை ரத்தத்தில் அதிகம் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஆமாங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, சர்க்கரை உள்ளவர்கள் பழங்களை சாப்பிடலாம், எப்படி வந்து ஆரோக்கியமான முறையிலையும் பாதுகாப்பான முறையிலையும் சாப்பிட்லான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து டயபெட்டிக்ஸ் கேபிட்டல் ஆகிடுச்சு. அதாவது உலகத்திலே அதிகப்படியான சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வந்து இந்தியாவில் தான் அதிகப்படியாக இருக்காங்க. இப்படி சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்கிற போது ஒரு தவறான எண்ணம் என்னென்னா, சர்க்கரை இருக்கிறவங்க பழங்களே சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்போம். அது வந்து ஒரு தவறான புரிதல். சர்க்கரை உள்ளவர்களுக்கும் பழங்கள் வந்து அவசியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பழங்களில் என்னதான் சர்க்கரை இனிப்பு அதிகம் இருந்தாலும் உங்கள் பிளட்டில் இருக்கிற சர்க்கரையை அது ஓரளவுக்கு ஏற்றுறது உண்மையாக இருந்தாலும், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நார் சத்து மற்றும் வைட்டமின்கள் மற்றும் மினரல்கள் நமக்கு கண்டிப்பாக தேவை. இது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே முக்கியமானது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வைட்டமின் மினரல் வந்து உங்கள் இதய பலத்துக்கும், ஸ்ட்ரோக், ஹார்ட் அட்டாக் போன்ற நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கும், கேன்சரை தடுக்கிறதுக்கும், உங்கள் எல்லா செல்களுடைய நல்ல செயல்பாட்டுக்கும் இந்த வைட்டமின் மினரல் ஃபைபர்ஸ் எல்லாம் தேவை. ஸோ நம்ம சர்க்கரை இருக்குன்றதால பழங்கள் சாப்பிடாம விட்டுட்டா இந்த சத்தெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும், பாதிப்பு இருக்கும். அதனால் என்னென்ன முறையில் பழங்களை ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை முழுசாக பாருங்கள். ஸோ முதலாவதாக என்னென்ன பழங்களை நம்ம அதிகம் எடுத்துக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பழம் பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யா பழம். கொய்யா பழத்தில் எக்கச்சக்கமான ஃபைபர்ஸ் இருக்கும். அது வந்து உங்கள் டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் சர்க்கரை ஏறுறதையும் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் வைட்டமின் சி ப்ளஸ் அதிகப்படியான பொட்டாசியம், மெக்னீஷியம்லாம் இருக்கும். இது உங்கள் இதய பலத்துக்கும் ரத்தத்துக்கு கொதிப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, கொய்யா இலை டீ வந்து சர்க்கரை அளவை குறைக்கும்னே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு இந்த கொய்யா இலைய டீயை வந்து நிறைய நாள் கொடுத்ததுல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, சர்க்கரை லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பெர்ரிஸ், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி எல்லாம் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், ஆந்தோசைனின்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கும். இது உங்கள் சர்க்கரை அளவு வந்து ரொம்ப ஏற விடாது. இதில் ஃபைபர்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கிறதால உங்கள் உடம்பின் செயல்பாடுகளுக்கும் இது ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. ஆரஞ்சு வந்து நம்மளுக்கு சீசன்லேயும் எல்லா நாள்லையும் ஈஸியாகவே கிடைக்கும். இதில் நார் சத்து எக்கச்சக்கமாக இருக்குது, விட்டமின் சி அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் மற்றும் ஃபாலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. இந்த பொட்டாசியம் வந்து உங்களுக்கு பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலில் வச்சுக்க உதவும். ஃபாலிக் ஆசிட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் இதய பலத்துக்கும் ப்ளஸ் எல்லா செல்களுடைய பலத்துக்கு செயல்பாட்டுக்கும் ரொம்பவே நல்லது. ஆரஞ்சை நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிவி பழம். கிவி பழத்துலேயும் vitamin C, fibre, anti oxidant அதிகமாக இருக்கிறதால சீசனில் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிற போது நீங்கள் இதை தாராளமாக சாப்பிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழம். ஆப்பிள் வந்து ரொம்ப ஆரோக்கியமான பழம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆப்பிளில் விட்டமின் சி, ஃபைபர் அதிகமாக இருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்கும். ஆப்பிள் சாப்பிட்ற போது இந்த தப்பை பண்ணாதீங்க. ஆப்பிளில் வந்து அந்த தோல் பகுதியில் தான் சத்துக்கள் அதிகம் இருக்குது. ஸோ தோலை சீவிட்டு சாப்பிட்றத தவிருங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து இந்த வேக்ஸ் அப்ளை பண்ணி தான் தராங்க. அதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு தோலோட சாப்பிட்றது தான் சத்தான பழக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரிக்காய், ஆப்பிள் மாதிரியே ஒரு சத்தான பொருள் தான் பேரிக்காய். இதுலேயும் நார் சத்துக்கள் நிறைய நிறைய இருக்குது, வைட்டமின்கள் அதிகம் இருக்குது, சர்க்கரை அளவு கம்மியாக இருக்குது, தாராளமாக சாப்பிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம். பப்பாளி பழத்தில் கொஞ்சம் கூடுதல் சர்க்கரை, மாடரேட் கிளைசிமிக் இண்டெக்ஸ் தான் இருக்குது. பட் அதில் எக்கச்சக்கமான ஃபைபர்ஸ் உங்கள் ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. ப்ளஸ் பேப்பின், லைகோபின்ன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, இதுவும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்தது லாஸ்ட் பார்த்தீங்கன்னா மாதுளை பழம். மாதுளை பழமும் நீங்கள் நல்லா சாப்பிடலாம். மாதுளை பழம் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து மாதுளை பழமும் மாதுளை ஜூஸும் குடிச்சுன்னு வரதால சர்க்கரை அளவு கம்மியாகனே சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் தாராளமாக. எந்தெந்த பழங்களை தவிர்க்கிறது நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, கிளைசெமிக் இண்டெக்ஸ், அதாவது சர்க்கரை குறியீடு அதிகமாக இருக்கிற பழங்கள், ரொம்ப இனிப்பான பழங்களை கொஞ்சம் தவிர்க்கலாம், இல்லாட்டி ரொம்ப கம்மியாக சாப்பிடலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கனிகளான மா, பலா, வாழை. ஒருவேளை இனிப்பு அதிகமாக இருக்கிறதால தான் இந்த முக்கனிகள்னு இந்த மா, பலா, வாழையை சொன்னாங்களோ என்னமோ தெரியல. ஸோ இதில் வந்து இனிப்பு ரொம்ப இருக்கிறதால இதை தவிர்க்கிறதோ இல்லை குறைச்சிக்கிறதோ ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பைனாப்பிள், திராட்சை மற்றும் இந்த சப்போட்டா, இதுலேயும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மூணு பழங்கள்லையும் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழங்கள் இருக்கு இல்லையா, மா, பலா, வாழை, பைனாப்பிள், திராட்சை பழங்கள் மற்றும் சப்போட்டா பழம், இதை தொடவே கூடாதா அப்படின்னு ஒரு சிலர் யோசிப்பாங்க. பார்த்தீங்கன்னா மாம்பழம் சீசனில் வந்து வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. Diabetes சுகர் இருக்கிறவங்க மட்டும் சாப்பிடக்கூடாதுன்ற போது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை 100% தொடவே கூடாதுன்னு இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை வந்து கண்ட்ரோல்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கண்ட்ரோல்டாக இருக்குன்னா எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு சின்ன பீஸோ ஒரு சின்ன பழமோ சாப்பிட்றதால பாதிப்பு ஏற்படாது. ரொம்ப கண்ட்ரோலே இல்லைன்ற போது தான் இது சாப்பிட்டீங்கன்னா பாதிப்பு வரும். இன் ஜென்ரல் பொதுவாக நீங்கள் வந்து பழங்களை என்னென்ன விதத்தில் சாப்பிட்ணுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பழங்களை முழுசாக பழமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்களை நீங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிடும்போது அதில் இருக்கிற நார் சத்து போயிடும். நார் சத்து போன உடனே இதில் இருக்கிற சர்க்கரைகளும் ஈஸியாக செரிமானம் ஆகிற மாதிரி வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆகும், ஜூஸாக குடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே உங்கள் பிளட்டில் இருக்கிற சர்க்கரை ஏறிடும். இதே நீங்கள் முழு பழமாக சாப்பிடும்போது அந்த நார் சத்து இருக்கிறதால ரத்தத்தில் வந்து சர்க்கரை வந்து உடனே ஏறாது. ஸோ பழங்களை ஜூஸாக குடிக்கிறதோட முழுசாக சாப்பிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உலர்ந்த பழங்கள் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. இப்போ திராட்சை வந்து உலர்ந்த திராட்சையில் வந்து அதிகமான சத்து இருக்கும், இந்த இனிப்பு சத்து இருக்கும். அது உடனே உங்கள் சுகரை ஏற்றும். வாழைப்பழங்கள், மாம்பழங்கள் கூட உலர்ந்த ஃபார்மில் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் சாப்பிட்றும்போது உடனே சர்க்கரை வந்து பயங்கரமாக ஏறும். ஸோ பழங்களை வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிடுங்க, ஜூஸாக குடிக்காதீங்க, உலர்ந்த பழங்களாக சாப்பிடாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழங்கள் வந்து முழுசாக பழுத்த பழங்களில் வந்து சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பழங்களை வந்து இந்த செங்காயாக இருக்கிற போது, அரை உரையாக பழுத்த போது வந்து அதில் வந்து இனிப்பு சத்து கம்மியாக இருக்கும். இந்த பப்பாளி பழமோ இல்லை உங்கள் கொய்யா பழமோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செங்காயாக பழுத்து தான் உங்களுக்கு வந்து முழுசாக பழுக்கும். அந்த செங்காயாக இருக்கிற போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டார்ச் அதிகம் இருக்கும், டைஜஸ்ட் ஆகிற சர்க்கரை கம்மியாக இருக்கும். முழுசாக பழுக்கிற போது சர்க்கரை வந்து ஏறிடும். ஸோ பழங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பழுத்து சாப்பிடாம கொஞ்சம் அரைகுறையாக பழுத்தது சாப்பிட்றது தான் நல்லது.
எந்த டைமிங்கில் சாப்பிட்றீங்கன்றதும் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா பழங்கள் வந்து நீங்கள் உங்கள் உணவோட காலை உணவோ இல்லை இரவு உணவோ மதிய உணவோட சேர்த்து சாப்பிட்றத தவிருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உணவுலேயே கொஞ்சம் சர்க்கரை வந்து எப்படியும் இருக்கும், சர்க்கரை லெவலை ஏற்றும். நீங்கள் அந்த டைம்லேயே இந்த பழங்களை சாப்பிட்ற போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக உங்கள் சர்க்கரையை ஏற்றி விடும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பிரித்து சாப்பிடுங்க. ஒரு ஸ்நாக்ஸ் டைமில், மதியம் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ நீங்கள் சாப்பிடலாம். ஸ்நாக்ஸும் ஒரே வேளையில் ஸ்நாக்ஸாக அந்த பழங்களை ஒரு முழு பெரிய கப்பில் சாப்பிட்றதோட காலையில் ஒரு சின்ன கப், சாயந்தரம் ஒரு சின்ன கப், இந்த மாதிரி பிரித்து சாப்பிட்ற போதும் உங்களுக்கு சர்க்கரை அளவு ரொம்ப ஏறாது. பழங்கள் ஒரு வேளை நீங்கள் நிறைய சாப்பிட்டுட்டீங்க ஒரு நாள் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்கள் உணவு கட்டுப்பாடை ரொம்ப இதுவாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அந்த அரிசியை குறைங்க, சப்பாத்தி போன்ற உணவுகளை கொஞ்சம் ஒரு இட்லியோ ஒரு சப்பாத்தியோ கம்மியாக சாப்பிடுங்க. எல்லாத்தோடையும் முக்கியம் உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி, மிதமான நடைப்பயிற்சியோ இல்லை மிதமான எந்த விதமான உடற்பயிற்சியோ ரொம்ப முக்கியம். ஒரு வேளை உங்களுக்கு சர்க்கரை அதிகம் இருக்கிறதால உங்கள் மருத்துவர் வந்து டேப்லெட்ஸ் மெடிசன் கொடுத்துருந்தாருன்னா அதையும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. பழங்களை நான் சொன்ன விதத்தில் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, டயபெட்டிஸை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு சுகர் இருக்கிற தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு இது உதவியாக இருக்கும்னா கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சேனலை ஃபாலோ பண்ணி பார்க்க சொல்லுங்கள். Thank you.